அனுமதி இலவசம். தமிழ்நாட்டின் முன்னணி கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்ளும் மிகப்பெரிய தஞ்சாவூர் கல்வி கண்காட்சி நமது தஞ்சாவூரில் தமிழரசி திருமண மண்டபத்தில் நடைபெறவுள்ளது. முப்பதுக்கும் மேற்பட்ட கல்லூரிகள், பத்துக்கும் மேற்பட்ட பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்கிறார்கள். உங்களுக்கு விருப்பமான கல்லூரியில் விருப்பப்பட்ட பாடப்பிரிவுக்கு அட்மிஷன் முன்பதிவு செய்து கொள்ளலாம். அனுமதி இலவசம். Date twenty seventh and twenty eight April twenty twenty four. Time nine A M to six P M. Hashtag Thanjavur Expo.
Janasakthi குரல் முதன்மை செய்திகள்.
இ டூ டபிள்யூ ஸ்டடி சார்பாக தஞ்சையில் மாபெரும் கல்வி கண்காட்சி. தஞ்சாவூர் இ டூ டபிள்யூ ஸ்டடி சார்பாக மாபெரும் கல்வி கண்காட்சி தஞ்சாவூரில் நடைபெறுகிறது. இதில் நாற்பதுக்கும் மேற்பட்ட கல்வி நிறுவனங்கள், பல்கலைக்கழகங்கள் கலந்து கொள்கின்றனர். தமிழ்நாட்டில் உள்ள எல்லா கல்லூரிகளுக்கும் மாணவர்கள் சென்று அங்கு இருக்கும் பாடத்திட்டங்கள், பாடப்பிரிவுகள், கல்வி கட்டணம் தெரிந்து கொள்வது என்பது அரிய காரியம். இந்த சிரமங்களை போக்கும் வகையில் வரும் ஏப்ரல் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு சனி ஞாயிறு ஆகிய இரண்டு தினங்கள் தஞ்சாவூர் தமிழரசி திருமண மண்டபம் ராமநாதன் ரவுண்டானா அருகில் நடைபெறுகின்றது. இதில் கலந்து கொண்டு மாணவர்கள் எல்லா விவரங்களையும் ஒரே இடத்தில் தெரிந்து கொள்ளலாம். இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் மாணவ மாணவியருக்கும் ஸ்கூட்டர், லேப்டாப், செல்போன், கல்வி உதவித்தொகை ஐயாயிரம் என்று ஏராளமான பரிசு காத்திருக்கின்றன. கிஃப்ட் வவுச்சர். பன்னெண்டாம் வகுப்பில் முதன்மை மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு முழு கட்டணம் சலுகை, பெற்றோர் இல்லாதவர்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகள், விளையாட்டு வீரர்கள் இது போன்ற மாணவர்களுக்கு கல்வி கட்டணம் குறைப்பு, படித்து முடிந்தவுடன் பெரிய நிறுவனங்களின் உடனடி வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். இந்த அரிய மாபெரும் கல்வி கண்காட்சியில் மாணவர்கள் பெருந்திரளாக கலந்து கொண்டு பயன்பெற அழைக்கிறார்கள்.
தஞ்சாவூரில் என்ன ஈவெண்ட் சார் நடத்துகிறீங்க?
இது ஒரு கல்வி கண்காட்சி. பன்னெண்டாம் வகுப்பு முடித்த மாணவர்கள் திரும்பி அட்மிஷன் எடுக்கிறதுக்கு அங்கே இங்கே அலைய வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக அவங்களுக்காக ஸ்பெஷலாக செய்கிறோம். தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்க எல்லா கல்லூரியுமே வராங்க. ஒரு நாற்பதுக்கு மேலே கல்லூரிகள் வராங்க. அதில் பத்துக்கு மேலே டாப்பான யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. இப்போ மாணவர்கள் ஒவ்வொரு இடத்துக்கும் தனித்தனியாக போய் பார்க்குறதுங்கிறது அவ்வளோ சாத்தியம் இல்லை. அதாட்டம் பார்க்காததுனால அவங்களால அந்த கோர்ஸை வந்து கம்பேர் பண்ணி பார்க்க முடியல. அந்த காலேஜை பற்றி, இந்த காலேஜ் நல்லா இருக்குமா, எந்த காலேஜ் நல்லா இருக்குங்கிறது அவங்களால கம்பேர் பண்ணி பார்க்க முடியாது. ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு பதட்டத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல அட்மிஷன் கிடச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. அதெல்லாம் நடக்கக்கூடாது, அந்த மாதிரி தவறு நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த கண்காட்சியை வச்சுருக்கோம். எல்லோரும் கலந்துக்கிட்டு பயன்பெறணும்.
என்னைக்கு நடக்குது சார், எங்கே நடக்குது
வர இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு சனி ஞாயிறு ரெண்டு நாளும் நடக்கும். காலைல ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நடக்குது. தமிழ் தமிழரசி திருமண மஹாலில்.
சார்? இ டு டபிள்யூ என்ன மாதிரியான பணிகள் செஞ்சுட்டு வரீங்க?
நாங்கள் வந்து உயர்கல்விக்கான வழிகாட்டுதல் தான் நம்ம பண்ணுறது. இப்போ பன்னெண்டாவது முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கலாம், அதுக்கப்புறம் அதே போல் கல்லூரி முடிச்சதுக்கப்புறம் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது வரைக்குமே நம்ம வழிகாட்டுதல் தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். வெளிநாட்டில் படிக்கிறதா இருந்தாலும் சரி, உள்நாட்டில் படிக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம வழிகாட்டுதல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து இலவசமாக தான் நம்ம இந்த பணியை செஞ்சு செய்கிறோம்.
இப்போ வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி கடன்லாம் அதுக்கான வசதிகள்லாம் செஞ்சு கொடுக்குறீங்க.
ப்ரைவேட் பேங்க் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் வங்கியோடையும் நமக்கு டைப்பில் இருக்கும். அவங்களாம் நம்மளோட பார்ட்னர்ஸாக இருக்கிறதுனால ஈஸியாகவே மாணவர்களுக்கு எடுத்து தர முடியும். குறைஞ்ச வட்டியில் கூட எடுத்து தரத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லா வெளிநாடுகளில் உள்ள எல்லா படிப்புகளும் எல்லா பல்கலைக்கழகங்களோட உங்களுடைய கான்டாக்ட்ஸ் இருக்குதா?
ஆ ஆமாம் இருக்குது. இப்போ எடுத்துக்காட்டு சொல்லணும்னா லண்டன், சிங்கப்பூர், அப்புறம் யூரோப்பில் ஃப்ரான்ஸ், ஜெர்மன் அது போன்ற நாடுகள்லாம் எங்கள்கிட்ட டைஅப்பில் இருக்காங்க. ஒரு இரநூத்தி எழுபது யூனிவர்சிட்டிக்கு மேலே வெளிநாட்டில் மட்டுமே எங்கள்கிட்ட பார்ட்னராக இருக்காங்க.
இப்போ உங்கள் நிறுவனத்துலேருந்து எவ்வளோ மாணவர்கள் இது வரைக்கும் பயன் பயனடைஞ்சிருக்காங்க?
ஒரு நாலாயிரத்துக்கு மேலே கடந்த ப ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலாயிரம் மாணவர்களுக்கு மேலே நாங்கள் அனுப்பியிருக்கோம் வெளிநாட்டில்.
உங்கள் நிறுவன கிளைகள் எங்கெங்கே இருக்குது?
நம்ம நிறுவன கிளைகள் பார்த்தீங்கன்னா குரோம்பேட், தாம்பரம் அருகில் குரோம்பேட்டில் இருக்குது. அப்புறம் ஈக்காட்டு தாங்கல் ஜெயா டிவிக்கு பின்புறம் இருக்கிறது. அப்புறம் இப்போ தஞ்சாவூரில் புதுசாக இங்கே ஓப்பன் பண்ணியிருக்கோம் இப்போக்கி தஞ்சாவூர்.
உங்கள் பேர் பொறுப்பு சார்.
என்னோடய பேர் வைரபாலா, நான் தான் அந்த நிறுவனத்துடைய இயக்குனர்.
அட்மிஷன் பண்ணா ஸ்கூட்டியா? தமிழ்நாட்டின் முன்னணி கல்லூரிகள் கலந்து கொள்ளும் கல்வி கண்காட்சி. பதிவு செய்பவர்களுக்கு ஸ்கூட்டி, லேப்டாப், மொபைல் ஐயாயிரம் வரையிலான கல்வி உதவித்தொகை. இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தமிழரசி திருமண மண்டபம், தஞ்சாவூர்.